கடிதம் எழுதி போட்டு பின்ன 2 மணி போகிற இடையில ஒரு கடிதம் தான் இருக்கு. அந்த 790 மிச்சம் எல்லாரும் கூடுவான்ட்டு இதுல நெடுந்தீவு ஆக்கள் மாசம் ஒரு
280 பேர்
வராம இருக்கோ.
இல்ல இல்ல.
இந்த பிரதேசத்துக்கு போகும், இந்த பிரதேசத்துக்கு வராங்க, இந்த பிரதேசத்துக்கு போகும், இந்த பிரதேசத்துக்கு வராங்க. அதனால எங்களுக்கு இதனால நாங்கள் அடுத்த வாரம் போட்டு கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கின்ற பாதுகாப்பு செயலாளரோட, சரியா, பாதுகாப்பு செயலாளரோட வற்புறுத்த வேண்டிய தேவை இருக்குது, வற்புறுத்த வேண்டிய தேவை இருக்குது. சரியா? ரெண்டு பிரச்சனை இருக்குது தானே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்கு தெரியும், தெரியும். நேவி போகலன்னு சொன்னா எங்கட வீட்டுக்கே வந்து எங்களோட அடிச்சு மாத்திரம் மீன்களை பிடிக்கிறது மாத்திரமல்ல தொழில், அது எல்லாத்தையும் விட நவீன தொழில் இருக்குது, நவீன தொழில்நுட்பம் இருக்குது. படகு இல்லை நமக்கு, ஏன்னா நவீன படகுகள் கிடையாது நமக்கு. அதன் காரணமாக நமக்கு அங்க பிடிக்க இயலாம இருக்குது. மீன் தொழிற்சாலை மேலும் விரிவுபடுத்துறதுக்கு இருக்கிறோம். சரியா? அப்ப அந்த மாதிரியான வேலை இருக்கு, வேலையா போகுது. சரியா? அது இல்லாம அதெல்லாம் அதையும் விட பெரிய வேலையாக நாங்க பார்க்கிறோம். இறால் பண்ணை எதிர் ஒரு காலம் இப்ப போட்டிருக்கோம். அதான அதுகளையும் நாங்க பெற்றுக் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். சரியா? இல்லாட்டி என்னன்னு கேட்டா தோணும், இப்ப நம்மள மீனவர்களுடைய வாழ்க்கை நடவடிக்கைகளை அதிகரித்தோம். இது ரெண்டு தானே இருக்குது. இது கிடைக்காமல் இருக்குமா இருந்தா நீங்க இங்க இருக்கிற ஜிஎஸ் கிட்ட யாரு நம்ம இங்க இருக்கும் யார் பொறுப்பா இருக்கு?
ஜிஎஸ்.
நம்மளோட அமைப்பாளர் வாங்கலை. சரியா? இங்க இருக்கிற ஜிஎஸ் சொல்லி பதிவு. இப்ப நம்மளோட அரசாங்கத்துல 4 லட்சம் பேருக்கு புதிதாக அஸ்வசனம் கொடுக்கறதுக்கு தீர்மானம். சரியா? ரைட், ஒன்று. அதெல்லாம் மீனவர்களோட பிரச்சனை. இப்போ எங்களுக்கு உங்களுக்கு வலைகள் தேவை. சரியா? இதெல்லாம் மண்ணெண்ணெய் மானியம் பிரச்சனை இருக்கு. மண்ணெண்ணெய் மானியம் கடந்த 4 மாதமா கிடைக்காம இருக்குமாக இருந்தா நாங்க ஒவ்வொரு மாசமும் பதிவு செய்யணும் தானே? பதிவு செஞ்சீங்களா?
சொல்லி எல்லாரும் சேர்ந்து இல்லை இது வந்து இது எத்தனை வருஷம் வந்து 19 21 தான்.
ஒவ்வொரு பேருடையும் பேரும் டெலிபோன் நம்பரும் தாங்க. மற்ற இதுகள் இருக்கட்டும், மற்ற இதுகளையும் தாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்கள் செஞ்சு தரோம். எங்களோட நாங்கள் செஞ்சு இந்த வருஷம் முடிவுக்கு நான் செஞ்சு தரேன். பார்ப்போம்.
உங்களுக்கு
நாளாந்த சில ஒரு இன்ஜின் சில வந்து பால் உடைஞ்சா கூட இந்த 50,000 60,000 செலவழிக்கிற காரணம் வந்து இந்த பால் ஆபத்து நாளாந்த 2010.
நாங்க எங்கட
அதுக்குள்ள கூட அது சேர்ந்தரலாம்.
சரி, அது எவ்வளவு தூரம் கட்டணம் சொல்றீங்க?
200 மீட்டர் சார்.
200 மீட்டர். காணு காணு.
8 மணித்தியாலம் இல்லை ரஞ்சன், அது 8 மணித்தியாலம் ஒரு 11 மணியை மினக்காடுவான்.
இல்ல,
அது 8 மணித்தியாலம் கூட தான் போகும்.
மனசியா கணக்குல.
மாவட்டத்தை பொறுத்தளவு வர ரோலருக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. எங்களை இஞ்சத்தைய எங்க இலங்கை ரோலரோட நாங்கள் சம்மந்தப்படுத்த இல்லை. எங்க இலங்கை ரோலருக்கும் எங்க தொழிலுக்கும் பாதிப்பு இல்லை.
அதனால நீங்க உங்களோட ஜிஎஸ் கிட்ட உங்களோட பதிவு கொடுங்க. பதிவு கொடுத்து
அதே உங்களுக்கு.
நாங்களும் சொல்லிக்கிறோம். நீங்களும் ஒரு பக்கம்.